திமுகவின் ஸ்லீப்பர் செல்லா mallai sathya, தாயகத்தில் கொதித்த vaiko, மதிமுகவில் என்ன நடக்கிறது? மல்லை சத்யாவை கட்சியிலிருந்து நீக்க வசைப்பாடியதுதான் தற்போது பம்பர கட்சியில் ரம்பம் பம் ஆரம்பம். இருப்பதற்கு விருப்பம் இருந்தால் கட்சியில் தொடருங்கள், இல்லாவிட்டால் வெளியேறுங்கள், இங்கிருந்தபடியே திமுகவின் ஸ்லீப்பர் செல்லாக செயல்பட வேண்டாம் என்றெல்லாம் கடுமையான வார்த்தைகளை vaiko அவர்கள் mallai sathya மீது வைத்திருக்கிறார்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
வைகோவின் நிழலாகவும் போர் வாளாகவும் பார்க்கப்படும் மல்லை சத்யாவை கட்சியிலிருந்து நீக்க மகன் durai vaiko முடிவெடுத்த போது அணை போட்டு தடுத்த தந்தை வைகோவை தற்போது மல்லை சத்யாவை கட்சியிலிருந்து நீக்க வசைப்பாடியதுதான் தற்போது பம்பர கட்சியில் ரம்பம் பம் ஆரம்பம். இது குறித்து மதிமுகவின் மூத்த நிர்வாகி ஒருவரிடம் நாமே பேசினோம். என்ன நடந்தது அப்படி என்று அவர் நம்மிடம் என்ன சொன்னார் என்றால், கடந்த ஜூன் முப்பதாம் தேதி மதிமுகவின் தலைமை அலுவலகமான தாயகத்தில் மதிமுக நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. அப்போது மதிமுகவின் அவைத்தலைவரான ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் அவர்கள் பேசும்போது, கடந்த நான்கரை ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் போது நாம் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டோம். அப்போது அறிவாலயத்திலிருந்து வெளியே வந்தபோது mallai sathya செய்தியாளர்கள் சந்திப்பில் நாம் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட சொன்னது முதல் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பெருந்தன்மை என்று குறிப்பிட்டார். அதற்கு இவர் தற்போது எதுவும் விளக்கம் சொல்ல முடியுமா? இப்போது வரை அவர் திமுகவுடன் கள்ள உறவில் தான் இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை அவர் வைத்ததும் உடனடியாக குறுக்கிட்ட mallai sathya அவர்கள், நான்கரை ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயத்தை தற்போது கேட்கிறீர்களே, அப்போது நான் சொன்னதற்கு காரணம் கூட்டணியினுடைய கூட்டணியினுடைய தலைமை கட்சி, அதற்காக ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக நான் ஸ்டாலின் அவர்கள் குறித்து அப்படி தெரிவித்தேன், அதற்கு அபாண்டமாக இப்படி ஒரு குற்றச்சாட்டை தற்பொழுது வைக்கிறீர்களே என்று குறுக்கிட்டார். அதற்கு பிறகு கடைசியாக பேச வந்த மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் vaiko அவர்கள், அண்ணா பிறந்தநாள் மாநாட்டிற்கான நிதி சேகரிப்பு, மாவட்டந்தோறும் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்த வேண்டும், அதில் நான் வந்து கலந்து கொள்வேன் என்று இதெல்லாம் பேசிய பிறகு கடைசியாக mallai sathya விஷயத்திற்கு வந்தார். அதாவது அர்ஜுன் ராஜ் பேசிய போது உடனடியாக குறுக்கிட்டு mallai sathya ஒரு பதிலை தந்தார். நான்கரை ஆண்டுகள் கழித்து இப்பொழுது கேட்கிறீர்களே, அப்பொழுது நான் வந்து கூட்டணி கட்சியினுடைய தலைமை கட்சி என்ற முடிவில் ஒரு நன்றி தெரிவிக்கும் விதத்திலெல்லாம் சொன்னேன் என்று விளக்கம் கொடுத்தார். ஆனால் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் மல்லை சத்யாவால் தற்பொழுது பதிலளிக்க முடியுமா என்று அவர் கேட்டபோது மல்லை சத்யாவை அதிர்ந்துதான் போனார். ஏனென்றால் vaiko அவர்களே தற்பொழுது mallai sathya மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அந்த கூட்டத்தில் அடுக்கியிருக்கிறார். குறிப்பாக மதிமுகவில் திருப்பூர் துரைசாமி எனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர். அதற்கு பிறகு என்னுடைய மனசாட்சி போல் செயல்பட்டு வந்த தம்பி வல்லம் பஷீர், இவர்களெல்லாம் என்னை விட்டு விலகி எனக்கு எதிராக பேச ஆரம்பித்து விட்டார்கள். தற்பொழுது திருப்பூர் முத்துரத்தினம் அவர்கள் அறிவாலயத்தில் சென்று ஸ்டாலின் அவர்களை சந்தித்து கட்சியில் இணைவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வரை மல்லை சத்யாவும் முத்துரத்தினமும் ஒரே காரில் பயணித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன சொல்ல போகிறார் துரை மல்லை சத்யா என்று கேள்வியை வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல், நீங்கள் இப்போது வரை எனக்கு எதிராக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், இங்கிருந்து கொண்டே நமது கட்சிக்கு எதிராக லாபி செய்து கொண்டிருக்கிறீர்கள், இருப்பதற்கு விருப்பம் இருந்தால் கட்சியில் தொடருங்கள், இல்லாவிட்டால் வெளியேறுங்கள், இங்கிருந்தபடியே திமுகவின் ஸ்லீப்பர் செல்லாக செயல்பட வேண்டாம் என்றெல்லாம் கடுமையான வார்த்தைகளை vaiko அவர்கள் mallai sathya மீது வைத்திருக்கிறார். இதன் பிறகு இந்த கூட்டம் முடிந்த ஒரு சில நிமிடங்களிலேயே mallai sathya அங்கிருந்து விறுவிறுவென்று கிளம்பி தன்னுடைய வாகனத்தில் கிளம்பி சென்று விட்டார். துரை வைகோவிற்கு கட்சியில் பதவி கொடுத்த ஆரம்ப கட்டத்திலிருந்தே mallai sathya அவர்கள் durai vaiko அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. துரை வைகோவிற்கு எதிராக எதிராக மல்லை சத்யாவின் ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளங்களிலும் மற்ற இடங்களிலும் கருத்துக்களை தெரிவித்தபடியே வந்தனர். இதன் பிறகுதான் durai vaiko முதன்மை செயலாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு கட்சியினுடைய தலைமைக்கும் கட்சிக்கும் களங்கம் ஏற்படும் விதமாக செயல்படும் ஒருவருடைய மத்தியில் நான் செயல்பட முடியாது என்று சொல்லி durai vaiko அவர்கள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அறிவித்தார். அவருடைய ராஜினாமாவை vaiko அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு தன்னுடைய மகன் துரை வைகோவையும் மல்லை சத்யாவையும் சமரசப்படுத்தி இருவரையும் கை குலுக்க செய்து இருவரையும் இணைத்து வைத்து நடந்த அந்த சம்பவங்களை எல்லாம் பார்த்தோம். ஆனாலும் அதற்கு பிறகும் mallai sathya அவர்கள் துரை வைகோவுடன் இணக்கமாக செயல்படவில்லை. அவர் தனித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக திருப்பூர் முத்துரத்தினம் அவர்கள் திமுகவில் இணைவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு முத்துரத்தினமும் மல்லை சத்யாவும் ஒரே காரில் பயணித்திருக்கிறார்கள் என்ற தகவலை துரை vaiko தான் வைகோவிடம் தெரிவித்திருக்கிறார். முதலில் mallai sathya குறித்து durai vaiko கூறுவதையெல்லாம் நம்பாமல் இருந்த vaiko அவர்கள் இந்த சம்பவத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக என்னதான் நடக்கிறது என்று அவரும் தீர விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் mallai sathya பற்றி மதிமுகவில் இன்னும் சிலரும் அவர் இன்னும் மதிமுகவில் சிலருடன் பேசி கொண்டிருக்கிறார். அதாவது திமுகவிற்கு இங்கிருந்து ஆட்களை அனுப்புவதற்கு அவர் பேசி கொண்டிருப்பதாக வைகோனுடைய காதுகளுக்கு இந்த செய்தி போயிருக்கிறது. அதன் பிறகுதான் mallai sathya மீது இவ்வளவு கோபத்தையும் vaiko அவர்கள் காட்டியிருக்கிறார். குறிப்பாக மதிமுக திமுகவினுடைய பிரச்சனை எல்லோருக்கும் தெரிந்தது. குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுக்கும் vaiko அவர்களுக்கும் என்ன மாதிரியான உறவு, அவர்களுக்குள் இருந்த பகை எல்லாமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மதிமுக திமுகவுடன் கூட்டணி வைத்த பிறகு திமுகவின் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இனிமேல் யாரும் மதிமுகவிலிருந்து வரக்கூடிய நிர்வாகிகளையோ மதிமுகவுடைய உறுப்பினர்களையோ சேர்த்து கொள்ளக்கூடாது என்று அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் மதிமுகவிலிருந்து இப்போது வரை யாரும் திமுகவில் இணையாமல் தான் இருந்தார்கள். இந்நிலையில்தான் மதிமுகவிலிருந்து எட்டு ஆண்டுகள் கழித்து மதிமுகவின் நிர்வாகிகள் திமுகவில் இணையும் சம்பவங்கள் நடைபெற தொடங்கி இருக்கிறது. இதுதான் vaiko அவர்களின் மனதை மிகவும் நோகடித்திருக்கிறது. இதனால்தான் ஜூலை இரண்டாம் தேதி திமுகவின் தலைமை அலுவலகமான அறிவாலயத்திற்கு சென்ற vaiko அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார். அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் என்று சொன்னாலும், இன்னும் குறிப்பாக அவர் செய்தியாளரிடம் சொன்னது, இந்த திமுகவின் ஆட்சி குறித்து இதுவரை எந்த எந்த கட்டத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் விமர்சனத்தை வைத்ததில்லை, இனிமேலும் வைக்க மாட்டோம் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் உள்ளே நடந்த விஷயமே வேறு என்கிறார்கள். அதாவது முதல்வர் அவர்களிடம் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் கூட்டணியில் நாங்கள் இருந்தபோது வரை மதிமுகவிலிருந்து எங்களுடைய உறுப்பினர்களையோ நிர்வாகிகளையோ நீங்கள் சேர்த்து கொள்ளவில்லை, ஆனால் முத்துரத்தினத்தை எல்லாம் நீங்கள் இப்போது சேர்த்தது குறித்தும் இந்த விஷயங்களெல்லாம் மனம் விட்டு vaiko அவர்கள் பேசியதாகவும் சொல்கிறார்கள். குறிப்பாக நாம் கடந்த பதிவு ஒன்றிலே சொல்லியிருந்தோம், இரட்டை இலக்கத்தில் எங்களுக்கு சீட்டு தர வேண்டும், அதுதான் எனக்கு நீங்கள் தரும் கௌரவமாக இருக்கும் என்று vaiko ஸ்டாலின் அவர்களிடம் உருக்கமாக பேசியதையும் பதிவு செய்தது செய்திருந்தோம். அதோடு சேர்த்து தான் இதையும் சொல்லியிருக்கிறார். இரட்டை இலக்கத்தில் சீட்டு தருவதை தாண்டி மதிமுகவிலிருந்து யாராவது வந்தாலும் நீங்கள் திமுகவில் இணைத்துக் கொள்ளக்கூடாது என்ற கோரிக்கையையும் வேண்டுகோளாக அவர் வைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இதையெல்லாம் கனிவோடு கேட்டுக்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இனிமேல் மதிமுகவிலிருந்து யார் வந்தாலும் நாங்கள் சேர்த்து கொள்ள மாட்டோம் என்ற உத்தரவாதத்தை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறாராம். இது குறித்து mallai sathya அவர்களிடமே நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, நமது டீம் விசாரித்த போது அவர் என்ன சொன்னார் என்றால், இது தன் ஒரு தந்தை மகனுக்கு அளித்திருக்கக்கூடிய அறிவுரையாகத்தான் நான் பார்க்கிறேன். எங்களுக்குள் வேறு எந்த பகையும் இல்லை, வேறு ஒரு விஷயமும் இல்லை. நான் எப்போதும் கட்சியினுடைய தலைமைக்கும் கட்சிக்கு எதிராகவும் செயல்படவும் மாட்டேன். நான் கடைசி வரை மதிமுகவில் தான் பயணிப்பேன் என்றும் mallai sathya நம்மிடம் சொன்னார். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அரசியலில் எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கத்தான் செய்யும், இல்லையா?
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.